வணக்கம். மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் நீங்கள் புதிதாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கேம்பும் வந்து போட்டாச்சு. ஸோ இதுக்கான முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எங்கே கேம்ப் நடக்குது, எப்போது நடக்குது, எப்படி விண்ணப்பிக்கிறதுங்கிறதுக்கான முழு தகவல் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேம்பில் மகளிர் உரிமை தொகை மட்டும் இல்லாமல் வேறு வேறு எந்தெந்த ஸ்கீமுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே நான் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் உங்களுக்கு புரியும். ஜூலை பதினஞ்சு, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் வந்து போடப்படுது. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டும் இல்லாமல் இந்த முகாமில் பலவிதமான அரசு திட்டங்களுக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு ஜூலை பதினஞ்சு முதல் பார்த்தீங்கன்னா மாநிலம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் அல்லது மக்களுடன் முதல்வன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படிங்கிற தலைப்புல சிறப்பு முகாம்களை வந்து நடத்த வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த முகாமில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து பல்வேறு நலத்திட்டங்களுக்கு நேரடியாக வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் திட்டத்துக்காக பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்காக விண்ணப்பிக்கக்கூடிய பெண்கள் வந்து ஆல்ரெடி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்களாகவோ அல்லது புதிதாக ரேஷன் கார்டு வாங்கிய நபராகவோ இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் டைரக்டாக இந்த முகாமில் போயிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய விண்ணப்பத்தை நீங்கள் வாங்கி அதை பூர்த்தி செஞ்சு இந்த விண்ணப்பத்தை நீங்கள் நேரடியாகவே வந்து முகாமில் வந்து சப்மிட் பண்ணலாம். நீங்கள் சப்மிட் பண்ணுற அந்த விண்ணப்பமானது பார்த்தீங்கன்னா நமக்கு செப்டம்பர் ஆகஸ்டில் உங்களுடைய அக்கௌண்ட்லேயே வந்து டைரக்டாக வந்து அமௌண்ட் வரக்கூடிய ஒரு சூழலுக்கு அந்த விண்ணப்பம் வந்து பரிசீலிக்கப்பட்டு கரெக்டாக ஆகஸ்ட் செப்டம்பரில் உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய்ங்கிறது வரவு வைக்கப்படும் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லியிருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த முகாமில் நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்காக தான் பெண்கள் வந்து விண்ணப்பிக்க வந்து நிறைய பேர் வந்து வர போகிறாங்க. அதாவது விடுபட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் நிராகரிக்கப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து விண்ணப்பிக்க போகிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதோடு மட்டும் இல்லாமல் பல நலத்திட்டங்களுக்கும் விண்ணப்பம் வழங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ என்னென்ன நலத்திட்டங்களை வந்து அவங்க வந்து கொண்டு வர போகிறாங்க, ஸோ விண்ணப்பிக்கக்கூடிய முக்கியமான திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு குறைதீர் முகாமாவுமே வந்து அமைய போகுது. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான முகாம் மட்டும் இல்லை, இது மக்களுடைய குறைகள் தீர்க்கக்கூடிய ஒரு முகாமாகவும் இருக்க போகுது. இந்த முகாமில் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் சரிபார்க்கப்பட்டு உங்களுக்கு அதுக்கான பெனிஃபிட்டை உடனடியாக கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறதுல ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ரிலேட்டடாக இருந்தது அப்படின்னா இந்த முகாமை பயன்படுத்தி அதை நீங்கள் செஞ்சு பயனடைஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக பல வருஷமாக உங்களுக்கு முடியாத ஒரு சில விஷயங்கள் கூட இந்த முகாம் மூலயமா நாற்பத்தஞ்சு நாளில் உங்களுக்கு சரி செய்யறதுக்கான வாய்ப்பை வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முகாமை நீங்கள் யூஸ்ஃபுல் பண்ணிக்கோங்க. நில உரிமை மற்றும் அடையாள மாற்றங்கள் இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த துறையில் இதை மாதிரியான ஸ்கீம்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து இதில் வந்து புகார் வந்து கொடுக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டா மாற்றம் செய்யறதுக்கு நீ எழுதி கொடுக்கலாம், இல்லைன்னா பட்டா பெயர் திருத்தம் செய்யறதுக்கு நீ எழுதி கொடுக்கலாம். நில அளவீடு சம்பந்தமா நீங்க வந்து ஒரு நிலத்தை வந்து அளக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க எழுதி கொடுக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுடைய பெயர் வந்து மாற்றம் செய்யவும் நீங்க வந்து இந்த கேம்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இறந்தவர்களுடைய பெயரை வந்து தப்பா இருக்கு, நீங்க மாற்றம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து இறப்பு சான்றிதழும் அல்லது வந்து வாரிசு சான்றிதழும் வந்து தேவை அப்படிங்கிறதையும் ரொம்ப உறுதிபூர்வமாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்கியமான சான்றிதழ்கள் என்னென்ன நம்ம வந்து இதில் வந்து மனு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரிசு சான்றிதழ் அப்ளை பண்ணிக்கலாம், வருமான சான்றிதழுக்கு நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம், இருப்பிட சான்றிதழ் அப்ளை பண்ணிக்கலாம், ஓபிசி மற்றும் சிறு குறு விவசாயிகளுக்கான சான்று நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல கணவனால் கைவிடப்பட்டதுக்கான சான்றிதழ் இருக்கு இல்லையா, அதுக்காகவும் நீங்க வந்து இதுல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல தாமதமாகுது, அதாவது பிறப்பு சான்றிதழும் சரி இறப்பு சான்றிதழும் இது கிடைக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாகுது அப்படின்னா அதுக்கு நீங்க இந்த கேம்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிதி மற்றும் உதவித்தொகைகள் அப்படிங்கிற அந்த டிபார்ட்மெண்ட் வாய்ஸ் வந்து என்னென்னலாம் நம்ம அந்த கேம்ப்ல வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதியோர் உதவித்தொகையாக இருக்கட்டும், அல்லது வந்து விடோ விதவை உதவித்தொகையாக இருக்கட்டும், அல்லது திருமணமாகாத பெண்களுக்கான உதவித்தொகையாக இருக்கட்டும், அல்லனா வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஒரு உதவித்தொகையாக இருக்கட்டும், அப்படியும் இல்லைனா முதலமைச்சருக்கான விரிவான காப்பீடு திட்டம் இருக்கு இல்லையா, அந்த காப்பீடு திட்டம் வாங்க அந்த அட்டை வாங்குறதுக்காக உங்க நீங்கள் நிறைய இடர்பாடுகளை வந்து சந்திக்கிறீங்க, உங்களுக்கு அந்த அட்டையை வாங்க முடியல அப்படின்னாலும் இருக்கட்டும், இதில் எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருந்தாலுமே இந்த கேம்ப் யூஸ் பண்ணி அந்த பிரச்சனையை நீங்கள் வந்து தீர்த்து கொள்ள முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா மின் மற்றும் ரேஷன் சேவைகள், அதாவது மின்சாரம் மற்றும் ரேஷன் சம்பந்தமான சேவைகளில் மின் கட்டண பெயர் மாற்றணும் அப்படின்னா இந்த கேம்ப் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து நீங்கள் மின் கட்டண பெயர் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். அதே போல் மின் கட்டண திருத்தம் ஏதாவது செய்யணும்னாலும் இருந்தாலும் சரி, ரேஷன் கார்டு முகவரி மாற்றம் செய்யணும் அப்படின்னாலும் சரி, இந்த கேம்பை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுயதொழில் மற்றும் வேலை அமைப்பு அது சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை இதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா மகளிர் சுய உதவிக்குழு கடன் பெறுறதுக்காக இருந்தாலும் சரி, சுய தொழில் தொடங்குறதுக்கு கடன் பெறுறதா இருந்தாலும் சரி, அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கான தொழில் உதவி திட்டங்கள், அதாவது பெட்ரோல் ஸ்கூட்டர், செயற்கை காலை, அந்த மூன்று சக்கர வண்டி, அப்புறம் வந்து சுய தொழில் தொடங்குறதுக்கு தேவைப்படக்கூடிய கடன் தொகையா இருக்கட்டும், அதனா வந்து பராமரிப்பு உதவி தொகையா இருக்கட்டும், இதுல எந்த ஒரு ஸ்பெசிபிக் கேட்டகரியா இருந்தாலும் நீங்க இந்த கேம்ப் மூலியமா நீங்க எழுதி போட்டு அதை உடனடியே நீங்க வந்து எலிஜிபிள் பண்ணிக்க முடியும். அதுக்கான பரிசீலனை உடனே உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கல்வி, பள்ளி மற்றும் இளைஞர் நலன், இந்த மூணு டிபார்ட்மெண்ட் வாய்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆதி திராவிடர் நலத்துறையின் தாட்கோ கடன் வாங்குறாங்க இல்லையா, அந்த ஒரு திட்டமா இருந்தாலும் சரி, அதே போல இணைய வழி வீட்டுமனை பட்டா வாங்கக்கூடிய ஒரு ஸ்கீமா இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வாங்கக்கூடிய ஒரு திட்டமா இருந்தாலும் சரி, அதே போல வேலை இல்லாத இளைஞர்களுக்கான ஒரு திட்டமா இருந்தாலும் சரி, இது அனைத்துக்கான தீர்வும் இந்த கேம்ப் மூலயமா நீங்க வந்து கொடுக்க போற மனுவா இருக்கட்டும், நீங்க அப்ளை பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் கைத்தொழில் மற்றும் சமூக நலத்திட்டங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கலைஞர் கைவினை திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட் வந்து டாம் செட்கோ அல்லது டாப் செட்கோ கடனுதவியாக இருந்தாலும் சரி, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டமாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டமாக இருந்தாலும் சரி, ஆதரவற்ற குழந்தைகளுக்கான நிதி உதவி அல்லது ஆதார் சேவைகள், இப்படி இவ்வளோ சேவைகளுமே பார்த்தீங்கன்னா இந்த முகாம் மூலயமா நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டங்களுக்காக பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடன் முகாம்களில் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அப்படி கலந்துக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் வந்து தங்களுடைய அடையாள ஆவணங்கள், புகைப்படங்கள் மற்றும் தேவையான சான்றிதழை வந்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு நில சம்பந்தமாக நீங்கள் வரீங்கன்னா அதுக்கான பட்டா, சிட்டா, நெக்ஸ்ட் உங்களுடைய ஆதார் கார்டு, இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கொண்டு வர மாதிரி இருக்கும். அதே போல் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு சான்றிதழ் வந்து அப்ளை பண்ணணும், உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகுது, அதுக்காக நீங்கள் வரீங்க அப்படின்னா அதுக்கான சான்றிதழுக்கு தேவையான என்னென்னா உங்களுக்கு தேவைப்படுமோ அதை எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரணும். இதுவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான குடும்ப ரேஷன் கார்டு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பேங்க்கில் ஆதார் வந்து லிங்க் ஆயிருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அந்த மின் கட்டணம் இருக்கு இல்லையா, அந்த மின் கட்டணத்துக்கான ரசீதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இப்போ வந்து ரொம்ப வந்து கண்டிஷன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு கொடுக்கும்போது அந்த ஆப்லேயே வந்து அந்த ஒரு ஆப்ஷனை நாங்கள் விட்டுட்டா கூட டேரெக்டாக வந்து சப்மிட் ஆகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஏன்னா போன டைம் வந்து இந்த சப்மீட்டர் உள்ளவங்க, அந்த வாடகை வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் வந்து இது பெரிய ஒரு இஷ்யூவாகவே ஃபார்ம் ஆனது. ஸோ அதனால் இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த மின் கட்டண பில்லுக்கான நம்பர் மட்டும் நீங்கள் விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாருக்கும் இல்லை, இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இபி பில் நம்பர் வந்து கொடுங்க. ஸோ இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதே போல் நீங்கள் கேம்புக்கு வரும்பொழுது ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்களுடைய ஒரிஜினலை எடுத்துகிட்டு வந்து ஒரிஜினல் வெரிஃபை பண்ணிவிட்டு ஒரிஜினலை பார்த்து அந்த ஃபார்மில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். நீங்கள் ஜெராக்ஸ் யாருக்கிட்டையும் கொடுக்கணும், ஜெராக்ஸ் வாங்கி அவங்க அவங்கக்கிட்ட கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஜெராக்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்து கண்டிப்பாக வந்து கிடையாது. உங்கள் ஒரிஜினலை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு உடனே வந்து ரிப்ளை கொடுக்குறேன். Okay, thank you.